வெறும் மூன்று ரூபாய் மட்டும் செலவு பண்ணி ஒரு மாத்திரை வாங்குறதுனால மது பழக்கங்களுக்கு அடிமையாகி இருக்கவங்கள அதுல இருந்து கம்ப்ளீட்டா வெளில கொண்டு வந்துடலாம்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? எஸ், புகையிலை, கஞ்சா, மது இந்த மாதிரியான போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்கள வெறும் மூன்று ரூபாய் மட்டும் செலவு பண்ணி ஒரே ஒரு மாத்திரை வாங்குறதுனால அவங்கள அந்த அடிக்ஷன்ல இருந்து கம்ப்ளீட்டா வெளில கொண்டு வந்துடலாம். அது கண்டிப்பா முடியும். அதை பத்தின விவரங்களை முழுசா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. Hello everyone, welcome to our channel All Info All Prawin. நான் உங்களோட அக்ஷயா. மது பழக்கத்துக்கு அடிமையாகி அதனால பல பிரச்சனைகள் உங்க வீட்டுல நடந்துகிட்டு இருக்கா, இல்ல உங்க பக்கத்து வீட்டுல உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரா வேணா இருக்கலாம். இந்த மாதிரியான போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி இருக்கவங்கள வெறும் மூன்று ரூபாய் மட்டும் செலவு பண்ணி ஒரே ஒரு மாத்திரை வாங்கி அவங்களுக்கு கொடுத்தா போதும், அந்த பழக்கத்துல இருந்து அவங்க உடனே கம்ப்ளீட்டா மீண்டு வந்துருவாங்க அப்படின்னு உங்ககிட்ட யாராச்சும் சொல்லியிருந்தா, உங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணியிருந்தா, அப்படியே இல்ல இந்த மாதிரியான மாத்திரை மருந்துகளை போட்டு சரியாகி இருக்காங்க, அதனால ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் குடிக்காம இருந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள கொண்டு வந்து எங்ககிட்ட காட்டுங்க. ஏன் அப்படின்னா மது பழக்கத்துக்கு அடிமையாகி இருக்கவங்கள இந்த மாதிரி மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்து அவங்கள அந்த அடிக்ஷன்ல இருந்து கொண்டு வர்றது அப்படின்றது, சோ அவங்களை எப்படி வெளில கொண்டு வரலாம் அப்படின்னா அதுக்கு தான் மது போதை மறுவாழ்வு மையம், de addiction centre இருக்கு. அப்ப அதுல சேர்த்தா மட்டும் அவங்க திருந்திருவாங்களா, சரியாயிருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு குழந்தைய ஸ்கூல்ல சேர்க்க போறோம், அந்த ஸ்கூல் நல்ல ஸ்கூலா, நல்லா சொல்லி தருவாங்களா, நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கா அப்படின்னு பல விஷயங்களை தேடி தேடி தான் நம்ம கொண்டு போயிட்டு சேர்க்கிறோம். அந்த மாதிரி தான் ஒரு de addiction centre அப்படின்னா அதுல நல்ல ஃபுட் இருக்குமா, நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்களா, நல்லா பார்த்துப்பாங்களா அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் கொண்டு போயிட்டு சேர்க்கணும். ஆல் ஓவர் இந்தியா, தமிழ்நாடு, வேர்ல்டுல வந்துட்டு நிறைய de addiction centres இருக்கு. அதுல பெஸ்டான இடத்துல தான் நம்ம கொண்டு போயிட்டு சேர்க்கணும். அப்ப அப்படி சேர்த்தா மட்டும் அதுல இருந்து வெளில வந்துருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல சேர்ந்து த்ரீ மந்த்ஸ் நைன்டி டேஸ் தொண்ணூறு நாட்கள் வந்துட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அவங்க வெளியில வந்துட்டு அவங்க சில வழிமுறைகள் வந்துட்டு சொல்லுவாங்க. அந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அவங்க நடந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த அடிக்ஷன், இந்த மது போதையில இருந்து அடிமையா இருக்கிறதுல இருந்து வெளியில வர்றது கண்டிப்பா முடியும். அந்த மாதிரி வெளியில வந்து ஏழு வருஷம் எட்டு வருஷம்னு குடிக்காம இருந்தவங்களை எங்களால உங்களுக்கு காட்ட முடியும். சோ இந்த மாதிரி மது போதைக்கு அடி அடிமையாகி இருந்து பல பல கஷ்டங்களை வந்துட்டு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க வீட்லயா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் ரொம்ப இந்த பிரச்சனையால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்க எப்படியாச்சும் வெளில கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, அவங்களுக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேளுங்க. முடிஞ்சா நேர்ல கூட போயிட்டு பார்த்துட்டு அது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்க அதுல ஜாயின் பண்ணி விடுங்க. கண்டிப்பா அதுல இருந்து அவங்க வந்துட்டு வெளியில வருவாங்க. இந்த மாதிரியான வீடியோஸ் இன்னும் நிறைய பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல நோட்டிபிகேஷன்ல ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.